வணக்கம். இந்த சேனல் உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்று நாம் காணவிருக்கும் கதை இத்தாலி நாட்டின் வெனிஸ் நகரத்திற்கு மிக அருகில் உள்ள தீவை பற்றியானது. இந்த தீவு கடலின் நடுவில் எந்த சத்தமும் இல்லாமல் அமைதியாக இருக்கும். அந்த அமைதி இயற்கையால் வந்த அமைதி இல்லை, அது ஆயிரக்கணக்கான மனிதர்களின் கடைசி மூச்சால் உருவான அமைதி. இந்த தீவின் பெயர் Poveglia island. இன்று உலகம் இதை பேய் தீவு என்று அழைக்கிறது. ஆனால் உண்மையில் இது மனிதன் செய்த பாவங்களின் கல்லறை. 14ஆம் நூற்றாண்டு ஐரோப்பா முழுவதும் Black Death என்ற plague நோய் பரவி கொண்டிருந்த காலம். நோய் என்ற பெயரில் மரணம் நகரங்களை விழுங்கிக் கொண்டிருந்த நேரம். வெனிஸ் நகரத்தில் யாருக்கு நோய் அறிகுறி தெரிந்ததோ அவர் உயிரோடு இருந்தாலும் இறந்திருந்தாலும் அவரை குடும்பத்திலிருந்து பிரித்து விட்டார்கள். அழுதார்கள், கெஞ்சினார்கள், நான் இன்னும் உயிரோடு இருக்கிறேன் என்று கத்தினார்கள். ஆனால் அவர்களை ஏற்றியது ஒரு பயணத்துக்காக இல்லை, அது ஒரு திரும்ப வராத பயணம். அவர்கள் கொண்டு வரப்பட்ட இடம் Poveglia island. இங்கு மருத்துவமனை இல்லை, மருந்து இல்லை, இரக்கம் இல்லை. தீவில் இருந்தது பெரிய பெரிய குழிகள். அதில் சிலர் இன்னும் மூச்சுவிடும் நிலையில் இருக்கும்போதே மற்ற உடல்களோடு சேர்த்து தள்ளப்பட்டார்கள். நோய் பரவாமல் இருக்கிறது என்ற பெயரில் ஆயிரக்கணக்கான மனிதர்கள் ஒரே இடத்தில் குவிக்கப்பட்டு உயிரோடு எரிக்கப்பட்டார்கள். இரவு முழுவதும் மனித அலறல்கள், அழுகை, வலி கலந்த கத்தல்கள் கடல் காற்றோடு கலந்து வெனிஸ் நகரம் வரை கேட்டது. அந்த தீவு முழுக்க எரியும் மனித உடல்களின் நாற்றம், மரணத்தின் வாசனை, பயத்தின் காற்று எங்கும் நிறைந்திருந்தது. ஆயிரக்கணக்கான உடல்கள் அந்த மண்ணில் புதைக்கப்பட்டன. இன்றும் அந்த மண்ணின் பெரும் பகுதி மனித எச்சங்களாலும் சாம்பலாலும் ஆனது. Plague முடிந்தது, ஆனால் இந்த தீவின் சாபம் முடியவில்லை. 1900களில் இந்த தீவில் ஒரு மனநல மருத்துவமனை கட்டப்பட்டது. ஏற்கனவே மரணம் நிறைந்த இடத்தில் மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் கொண்டு வரப்பட்டார்கள். அங்கே இருந்த ஒரு மருத்துவர் மனிதாபிமானம் இல்லாதவன். அவன் நோயாளிகளை மனிதர்களாக பார்க்கவில்லை, சோதனை பொருட்களாக பார்த்தான். மயக்க மருந்து இல்லாமல் மூளையில் அறுவை சிகிச்சை, தலையை துளைத்தல், மனதை கட்டுப்படுத்தும் சோதனைகள்.
நோயாளிகளின் அலறல்கள் இரவு முழுவதும் அந்த சுவர்களில் மோதி திரும்பின. சில நோயாளிகள் சொன்னார்கள், இங்கே யாரோ இருக்கிறார்கள், நம்மை யாரோ பார்க்கிறார்கள் என்று. காலப்போக்கில் அந்த மருத்துவருக்கே அதே குரல்கள் கேட்க ஆரம்பித்தன. அதே நிழல்கள் தெரிந்தன. ஒரு நாள் அந்த மருத்துவமனையின் உயரமான கோபுரத்திலிருந்து அவன் கீழே விழுந்தான். இது தற்கொலையா அல்லது தீவின் சாபமா என்று யாருக்கும் தெரியாது. அதன் பிறகு மருத்துவமனை மூடப்பட்டது. ஊழியர்கள், காவலர்கள் அனைவரும் ஓடிவிட்டார்கள். இன்று கூட Poveglia Island-க்கு செல்ல தடை. மீனவர்களுக்கு கூட தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த தீவுக்கு அருகில் படகை நிறுத்த மாட்டார்கள். இரவில் காலடி சத்தங்களும் நிழல் உருவங்களும் திடீரென்ற தோன்றும். பேய்கள் இருக்கிறதா இல்லையா என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் அங்கே நடந்த மனித கொடூரம்தான் இந்த தீவை கெட்ட கனவாக மாற்றியது. Poveglia island இன்னும் அங்கேதான் இருக்கிறது, அமைதியாக தான் இருக்கிறது. மனிதன் செய்த பாவங்களை மௌனமாக நினைவூட்டி கொண்டே இருக்கின்றது. இந்த மாதிரி திகில் நிறைந்த உண்மை சம்பவம், மர்மமான சம்பவங்களை கேட்க விரும்பினால் இந்த சேனலுக்கு லைக் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து, கமெண்ட் செய்யுங்கள். நன்றி.